பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த இடத்துல என்று பார்க்கும்போது நிறைய கல்லறைகளா தெரியுதா? இது என்ன கல்லறை அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறீங்களா? எருசலேமில் இருக்கிற ஒலிவ மலையின் ஒரு பகுதி தான் இது. அந்த பெரிய ஒலிவ மலையில ஒரு பகுதி தான் இது. இந்த பகுதியில கிட்டத்தட்ட அந்த மலையில பாதி கல்லறைகள், கல்லறை தோட்டம் தான் இருக்கிறது. இந்த கல்லறைகள் யாருடையது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதாவது யூதர்களுக்கும் இங்க கல்லறை இருக்கிறது, அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கும் இங்க கல்லறைகள் இருக்கிறது, கிறிஸ்தவர்களுக்கும் கல்லறை இருக்கிறது. இந்த மூன்று மதத்திலையும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஒன்று, இயேசு கிறிஸ்து திரும்ப வரும் பொழுது இந்த ஒலிவ மலையில தான் அவருடைய பாதங்கள் வந்து நிற்கும் என்பதாக வேதத்துல சொல்லப்பட்ட சத்தியத்தை கிறிஸ்தவர்கள் விசுவாசிக்கிறோம். யூதர்கள் கூட மேசியா திரும்பி வரும் பொழுது இரண்டாவது முறை அவர் இங்குதான் இறங்கி வருவார் என்பதை அவங்களும் விசுவாசிக்கிறாங்க. இஸ்லாமியர்களும் இயேசு கிறிஸ்து நியாயாதிபதியாய் திரும்ப இங்குதான் வருவார் என்பதை அவங்களும் விசுவாசிக்கிறாங்க. அதனால அவர் வரும் பொழுது நாம் முதலாவது எழும்ப வேண்டும் என்று சொல்லி அந்த நம்பிக்கையில தான் இந்த இடத்துல எல்லா கல்லறைகள் இடம் வாங்கி அநேக தங்களுடைய குடும்பத்தினர் இங்க அடக்கம் பண்றாங்க. இப்ப இங்க இடம் இல்லை. இப்ப கல்லறை வாங்கன்னா ரொம்ப கஷ்டம், இடம் கிடையாது, ரொம்ப காஸ்ட்லி. நம்ம ரூபாய்க்கு பல லட்சம், ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், சிலர் ஒரு கோடி அப்படி கொடுத்தாதான் அங்க புதைக்கிறதுக்கு இடம் கிடைக்கும். அந்த அளவிற்கு எல்லா இடமுமே நிரம்பி விட்டது என்று சொல்லுகிறார்கள். பாருங்க, ஒலிவ மலையில ஒரு பகுதியில கிட்டத்தட்ட பாதி கல்லறை தோட்டம்தான். ஆனா ஒரு காரியம், இயேசு திரும்ப வருவார் என்பதை எல்லாரும் நம்புறாங்க. அவர் இங்குதான் வருவார் என்பதையும் எல்லாரும் நம்புறாங்க. அவர் நியாயாதிபதியாய் வருவார் என்பதையும் நம்புறாங்க. அவர் வரும் பொழுது இயேசுக்குள்ள மரித்தவங்க உயிரோடு எழுந்திருப்பாங்க என்பதை நம்புகிறார்கள். அதற்கு அடையாளமா தான் இங்க வந்து இடம் வாங்கி இங்கே புதைக்கிறாங்க. அப்ப எனக்கு அன்பானவர்களே, நாம் வேதத்தை விசுவாசிக்கிறவர்கள், கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் ஒலிவு மலையில தான் புதைக்கணும் அவசியம் இல்லை. எங்க இருந்தாலும், உலகத்தின் எந்த பகுதியில இருந்தாலும் முதலாவது அவர்கள் உயிரோடு கூட எழுந்திருப்பார்கள் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறாரு. ஆனா இயேசுவுக்குள்ள நம்ம இருக்கணும். இயேசுவுக்கு வெளியில இருந்து கொண்டு மரித்தால் நம்ம எழும்ப மாட்டோம், நம்ம ஆண்டவருடைய வருகையில காணப்பட மாட்டோம், அக்னி கந்தகம் எரிகிற கடலிலே பங்கடைவோம் என்று வேதம் சொல்லுகிறாரு. உலகத்தில் இருக்கும் பொழுது உங்களை இயேசுவை சந்திக்க ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதைத்தான் இந்த காரியம் நினைப்பூட்டுகிறது. சரி, இன்றைக்கு ஆண்டவர் என்ன வசனம் சொல்றாரு? ஒரு ஜெபம்.
வேதத்துல வசனம் நமக்கு ஆலோசனை இருக்கிறது, கட்டளை இருக்கிறது, வாக்குத்தத்தம் இருக்கிறது மாத்திரம் அல்ல, நம்ம எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பது சொல்லப்படுகிறது. இன்றைக்கு வசனம் எழுபத்தி ஓராம் சங்கீதம் முதலாம் வசனம். ஒரு பக்தன் அருமையான ஜெபம் செய்கிறார். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். ஒரு அருமையான ஜெபம் இது. இதே மாதிரி நாம ஜெபிக்கணும். கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய்யும். உங்க வாழ்க்கையில வெட்கப்பட்டு போகிறோமோ அப்படின்ற சூழ்நிலை, ஒரு நெருக்கம், அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஒண்ணும் பயப்படாதுங்க, இந்த ஜெபத்தை செய்யுங்க. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யுன்னு இன்னைக்கு ஜெபிச்சு பாருங்க. அதில் அற்புதம் நடக்கும். நீங்க வெட்கமடைய ஆண்டவர் விட மாட்டார். அந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில நான் வெட்கப்பட்டு போயிருவேனோ, அவ்வளவுதானோ இந்த சூழ்நிலையெல்லாம் வந்தது உண்டு. ஆனா வாக்கு தத்தத்தை சொல்லி ஜெபித்த போது சூழ்நிலையை தலைகீழாய் ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். உங்களுக்கு மாற்றுவார். விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா இருதயத்துல கை வைத்து ஒரு ஜெபம் செய்யுங்க. கர்த்தாவே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும் என்று யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கட்டும், சூழ்நிலைகள் மாறட்டும், வெட்கத்திற்கு பதிலாய் இரண்டத்தனியான பலனை காணட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.